வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு சூப்பரான ஏரியால பார்த்தீங்கன்னா, மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. முல்லைவனம். இந்த முல்லைவனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாபநாசம் டூ சாலியமங்கலம் ரோட்ல உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, முல்லைவனம்ங்கிறது சூப்பரான ஒரு நகருங்க. இந்த நகரில் நிறைய மனை விற்பனை வந்திருக்கு. இதுதான் பாபநாசம் ரோடு. பாபநாசம் டூ சாலியமங்கலம் போகிற வழியில் வந்து மெலட்டூர். அந்த மெலட்டூரில் தான் இந்த முல்லைவனம் நகரம் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து காலேஜ் பஸ்ஸு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஸ்கூல் பஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு அதேமாதிரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக இருக்குது. மெயின் பஸ் ஸ்டாண்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப பக்கங்க. இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் வசதி சூப்பராக இருக்கும். எந்த நேரமும் இந்த ஏரியா வந்து பிஸியாகவே இருக்கும். கேட் 1 கேட் 2ன்னு இருக்குங்க. கேட் 1 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ரோடு ஃபீட்டு ரோடு வசதி வந்துடும். அதுமாதிரி கேட் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி சாலை வந்துடும். மெயின் என்ட்ரன்ஸில் வந்து நிறைய பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அருமையான ஒரு லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கிளியர் வாட்ரு 25 அடி 30 அடியில் அருமையான கிளியர் வாட்டர் கிடைக்குங்க. ஹேண்ட் போர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இதான் ரெண்டாவது கேட்டு. இந்த ரெண்டாவது கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி சாலை வந்துடும். அதுமாரி ஏரியாவில் இது 30 அடி ரோடு. நீங்கள் பார்க்குறது நேராக பார்க்குறது 30 அடி ரோடு. இது 25 அடி ரோடு. அதுமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து 3 ஃபேஸ் கனெக்ஷனு, இபி கனெக்ஷன்லாம் வந்துருங்க. இதில் ட்ரைனேஜ் மழை பெஞ்சாலும் கொண்டாலும் ட்ரைன் ஆகிற அளவுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ரண்ட் வந்து செக்யூரிட்டி ரூமும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. 30 அடி ரோடும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு 25 அடி ரோடு அவைலபிளாக இருக்குது. சூப்பரான லொக்கேஷனில் அருமையான ஃப்ளாட்டு நிறைய விற்பனைக்கு இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமான கேட்டட் கம்யூனிட்டி உள்ள ஏரியா தாங்க இது. இங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃப்ளாட்டு புக் ஆகிடுச்சு. அதேமாரி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் அருமையான ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதாவது இது தஞ்சாவூர்லேருந்து பாபநாசம் போகிற சாலியமங்கலம் ரோடுங்க. இந்த சாலியமங்கலம் ரோடில் உங்களுக்கு முல்லைவனம் அப்படின்னு சொல்லிட்டு நகர் போட்டிருக்காங்க. 25 அடி ரோடு வந்துடும். இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு 25 அடி ரோடு. அந்த ஆப்போசிட்டில் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா கார்னராக வந்துடும் உங்களுக்கு. அதுமாரி ஃப்ரண்ட்டு கேட்டு, பேக்கு கேட்டு, 2 கேட்டு உங்களுக்கு மொத்தம் வந்துடும். இந்த பக்கம் கேட்டு வந்துடும், அந்த பக்கம் கேட்டு வந்துடும். அது இல்லாமல் drinking water also available. Drinking வாட்டரும் கொடுத்துருக்காங்க. வாங்க ஃப்ளாட்டை ஃபுல்லாகவே பார்த்தோம்.
பார்க்க போகிற ஃப்ளாட் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஃப்ளாட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த 5ஆம் நம்பர் ஃப்ளாட்டு நல்லா சூப்பரான ஸ்கொயரான ஃப்ளாட்டுங்க. உங்களுக்கு அதுமாதிரி ஸ்கொயர் ஃபீட்டும் கரெக்டான ஒரு அளவில் வந்துடும். ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 32 அடி வந்துடும். ஃப்ரண்ட்டு அகலம். நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 42 அடி. ரெண்டு பக்கம் 42, ஃப்ரண்ட்டு 32, பேக்கும் 32, ஸ்கொயராக வந்துடும் உங்களுக்கு. 1344 சதுரடி 5ஆம் நம்பர் ஃப்ளாட்டு. சவுத் ஃபேஸிங், தெற்கு பார்த்த மனை. ஓகேங்களா? தெற்கு பார்த்த மனை, சவுத் ஃபேஸிங்கு. உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூவா சொல்கிறாங்க. உட்காந்து பேசுனா ஒரு நல்ல ரேட்டில் வாங்கிக்கலாம். அருமையான ஒரு லொக்கேஷனு, சூப்பரான ஒரு ஃப்ளாட்டு. வாங்க 2D பிளானில் காட்டிடுறேன். இதாங்க ரோடு ஃப்ரண்டேஜ். ரோடு ஃப்ரண்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து 30 அடி ரோடு. உங்களுக்கு நல்ல அகலமான ஒரு இது ரோடு கொடுத்துருக்காங்க.
ஃப்ரண்ட்டு பேக்கு, அதாவது சவுத் ஃபேஸிங் இந்த மனை, தெற்கு பார்த்த மனைங்க. இந்த தெற்கு பார்த்த மனையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 அடி ஃப்ரண்டேஜும் பேக் சைடு வடக்கும் உங்களுக்கு 32 அடி பேக் சைடும் வந்துடும். ஃப்ரண்ட்டு பேக்கு 32, சைடில் 42, இந்த side 42. Total land square feet வந்து பார்த்தீங்கன்னா 1344 சதுரடிங்க. 1344 சதுரடி. அருமையான ஒரு லொக்கேஷன், சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் ரேட் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 1500 ரூபா சொல்கிறாங்க. உட்காந்து பேசுனா அருமையான ஒரு ரேட்டில் வாங்கிக்கலாம். அருமையான ஒரு லொக்கேஷனும் கூட உங்களுக்கு. திருக்கருக்காவூர் மெலட்டூருங்கும் போது இங்கேருந்து பாபநாசம் ரொம்ப பக்கம். உங்கள் பாபநாசம் ஆர்டிபி காலேஜ் ரொம்ப பக்கம். பஸ் வசதி உண்டு உங்களுக்கு. ரெகுலராக இங்கேருந்து பஸ் வசதி உண்டு. அதுமாரி பட்டுக்கோட்டை அழகிரி ஸ்கூல் ரொம்ப பக்கம். Railway station, Papanasam railway station ரொம்ப பக்கம் உங்களுக்கு. திருக்கருக்காவூரில் வந்து பார்த்தீங்கன்னா அதேமாரி குழந்தை பாக்கியத்துக்கு அருமையான ஒரு கோயில் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான கோயில். அந்த கோயிலும் உங்களுக்கு ரொம்ப பக்கம். திருபுவனம் ரொம்ப பக்கம். சாரி, திருக்கருக்காவூர் ரொம்ப பக்கம் உங்களுக்கு. மெலட்டூரில் அமைஞ்சிருக்க இந்த இடம் நல்ல ஒரு ஏரியா. அதுமாரி வாட்டர் ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரு 35 அடி 40 அடியில் தண்ணி, நல்ல தண்ணி கிடைக்குங்க. கிளியர் வாட்டர் இந்த ஏரியாவில் உங்களுக்கு எல்லோ வாட்டருங்கிறதே கிடையவே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் ஃபுல்லும் விவசாய பூமி. அதனால் பக்கத்து ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம்தான். உங்களுக்கு கிளியர் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 அடியில் நல்லா கிளியர் வாட்டர் கிடச்சிரும். இன்னொன்று மெயின் வந்து கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா. அதனால் உங்களுக்கு வந்து ஜென்யூனான ஆளாக இருப்பாங்க. வாங்குறவங்க எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் வாங்குறாங்க. அங்கே வந்து உடனே கட்டி குடி போகக்கூடிய அருமையான இடம் தான். ஆனால் வாங்குறவங்க எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறாங்க. ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு விலை போகக்கூடிய ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனுங்க இந்த ஃப்ளாட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மெலட்டூரில் முல்லைவனம் அதில் தான் அமைஞ்சிருக்கு இந்த ஃப்ளாட்டு. இது வந்து 2D plan. உங்களுக்கு டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் போட்டேன், ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு சொல்லிட்டேன். 5ஆம் நம்பர் ஃப்ளாட்டு உங்களுக்கு சைடில் எல்லாமே போட்டிருக்கு, சவுத் ஃபேஸிங்கு. நேரில் வாங்க, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம உட்காந்து நல்ல ரேட்டுக்கு பேசி வாங்கிக்கலாம். வாங்க, உங்களுக்கு வந்து சைட்டை காட்டிடுவாங்க. 5ஆம் நம்பர் ஃப்ளாட்டில் ஃப்ரண்டேஜ் வந்து ரோடு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாரி 30 அடி ரோடு வந்துடும். ஃப்ரண்ட்டு 32 அடி, பேக்கு 32 அடி, சைடில் ரெண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 42 42 வந்துடும். டிடிசி அப்ரூவ்டு இருக்குது, ரேரா அப்ரூவ்டு இருக்குது. அதனால் உங்களுக்கு உடனே ரிஜிஸ்டரும் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கேஷ் உடனே கேஷ்னால் கூட உங்களுக்கு வந்து அதுக்கேற்றாப்புல ரேட்டு பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். லோன் ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது உங்களுக்கு. டிடிசி அப்ரூவ்டு இருக்குது, ரேரா அப்ரூவ்டு இருக்குது, அதனால் லோன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளில் யாராச்சும் லேண்டு வேணும் கேட்டால் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அருமையான ஒரு லொக்கேஷனில் சூப்பரான மனை வந்திருக்கு. யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க.
இந்த ரோடு உங்களுக்கு ஃபெசிலிட்டி எப்படி இருக்குங்கிறத இன்னொரு 2D பிளானில் காட்டுறோம் பாருங்கள். இதாங்க மெயின் ஏரியா. இந்த மெயின் ஏரியா அதாவது முல்லைவனம் அப்படின்னு போட்டு நம்ம ஃப்ளாட்லேருந்து நேராக போனீங்கன்னா பாபநாசம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பைபாஸ் ரோடு வந்துடும். தஞ்சாவூர் பைபாஸ் ரோடு, அதுக்கப்புறம் சாலியமங்கலம் டு பாபநாசம் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா railway station, Papanasam railway station உங்களுக்கு ரொம்ப பக்கம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை அழகிரி ஸ்கூல் ரொம்ப பக்கம். பட்டுக்கோட்டை அழகிரினாலே எல்லாருக்கும் தெரியும், பாபநாசம் ஆளுங்களுக்கு பட்டுக்கோட்டை அழகிரி ஸ்கூல் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்புறம் ஆர்டிபி காலேஜும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. காலேஜ் ஃபெசிலிட்டி பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 or 5 கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு காலேஜும் வந்துடுது, ஸ்கூலும் வந்துடுது. ரயில்வே ஸ்டேஷனும் ரொம்ப பக்கம், பாபநாசம் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கம், பாபநாசம் பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். அங்கேருந்து கூட நீங்கள் தஞ்சாவூர் கும்பகோணம் போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே சாலியமங்கலம் வந்துட்டிங்கன்னா சாலியமங்கலத்துலேருந்து உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி 24 ஹவர்ஸ் உண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு வேளாங்கண்ணி போகிற பஸ் எல்லாமே சாலியமங்கலம் வழியாக தான் போயிட்டு வரும். அப்போ உங்களுக்கு தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில், சாலியமங்கலம் இப்படி போகிறதுக்கு வரதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளாட்டு, அருமையான ஒரு லொக்கேஷனும் கூட. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவை எப்படி இருக்கோ அதுக்கேற்றாப்புல ஃப்ளாட் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
மறக்காம Successkarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாருங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
Successkarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
ஐயோ, நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.